மார்க்க நூல்கள், மருத்துவ நூல்கள்னு பார்த்தா ஒரு அதிகபட்சமா எவ்வளவு படிச்சிருப்பீங்க? ஒரு கெஸ்ஸிங்காக கேட்க.
அப்படி ஒன்றும் கணக்கு இல்லை என்கிட்ட. நான் எந்த கணக்கையும் வச்சுக்கல. என்ன நூலகத்தை வேணால் உங்களை காட்டுறேன், நீங்கள் பாருங்கள்.
இன்ஷா அல்லாஹ்.
என்ன அதில் எல்லாத்தையும் படித்தேன்லாம் சொல்ல முடியாது.
சரி.
பெரும்பாலும் ரெஃபரன்ஸுக்காக, மேற்கோளுக்காக வச்சுருக்கேன்.
ஓ,
நூல்களை வந்து தலைப்பு வாரியாக பிரித்து வச்சுருக்காங்க. அக்கீதா, அதாவது கொள்கை, இஸ்லாமிய கடமைகள், இஸ்லாம் பற்றி ஒரு ஜென்ரலான விஷயங்கள், அதேமாரி கிறிஸ்டியானிட்டி, ஹிந்துயிசம், நாத்திகவாதம், அதே போல் தாவா அழைப்பு பணி சம்மந்தப்பட்டது, மாரல்ஸு, அதே மாதிரி இஸ்லாமிக் மூமெண்ட்டு, கம்யூனலிசம், மைனாரிட்டிஸ் பற்றி உள்ளது, இன்னொரு பக்கம் வந்து சயின்ஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், இப்படி தலைப்பு வாரியாக அங்கே அடுக்கி வச்சுருக்காங்க. இது வந்து ரெஃபரன்ஸுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும். அதுக்கப்புறம் இதெல்லாம் வந்து இந்த ஃபைல்ஸு, இந்த தலைப்பு வாரியாக அவர் பேட்டியில் சொல்ல மாதிரி ஒவ்வொரு தலைப்பு வாரியாக அவங்க வந்து அந்த இது குறிப்பு எடுக்கும்போது, ஒரு புத்தகத்தை படிக்கும்போது அந்த குறிப்பை எடுக்கும்போது அதை அதுக்குன்னு தனி ஃபைல் போட்டு அதில் கொண்டு போய் சேர்த்துறது. இப்போ புதுசாக ஒரு புக்கை படிக்கும்போது அதில் வர்ற கருத்துக்கள் இருந்தாலும் அதையும் கொண்டு போய் ஆட் பண்ணிக்கிறது. இந்த மாதிரி சேர்த்து சேர்த்து தான் மொத்தமாக அந்த தொகுப்பு வந்து உருவாகியிருக்கு. இந்த ரேக்கில் மேல் வரிசையில் இருக்கிறது எல்லாமே டாக்டர் சாப் அவர்கள் எழுதிய நூல்களுடைய தொகுப்பு.
ஒரு குறிப்பிட்ட தலைப்பில் எப்படி என்னுடைய வாசிப்பு முறை எப்படி என்றால், ஏதாவது ஒரு நூல் தொடர்ந்து படித்துக்கொண்டே இருப்பேன், அது வாசித்து கொண்டே இருப்பேன். மற்ற நூல்களை பொறுத்தவரையில் ஒரு தலைப்பு கொடுப்பாங்க. அந்த தலைப்பு கொடுத்த உடனே அது சம்மந்தமாக என்னோடய நூலகத்தில் என்னென்ன புஸ்தகம்லாம் இருக்குன்னு பார்ப்பேன். அவ்வளோத்தையும் எடுத்து கொண்டு வச்சுருவேன்.
அந்த அந்த தலைப்புக்கு சம்பந்தப்பட்ட எல்லா.
தகுந்த ஒரு 10 புக்கு இருக்கும் அந்த தலைப்புக்கு. இப்போ உதாரணத்துக்கு கல்வியை பற்றி ஒரு தலைப்பு கொடுக்குறாங்கன்னு வைங்க.
ஆமா
கல்வி சம்மந்தமாக என்ன புக்கு இருக்கோ அதெல்லாம் வந்து வச்சு அதை பூரா அந்த டைமில் படித்து முடிச்சிடும். அது ஒரு பேசணுங்கும் போது ஆர்வம் அதிகமாகவும் இருக்கும், அதிகமாக இருக்கும்.
ஆமா ஆமா, கண்டிப்பா
இப்படி தான் புத்தகங்களை படித்து முடிக்கிறது.
கரெக்ட்.
ஏன்னா ஒரே ஒரு புஸ்தகத்தை மட்டும் தொடர்ந்து படிப்பதற்கு வைத்துக்கொள்வேன்.
ம். அதான் வாசிக்கும் போது நீங்க அடிக்கோடு இடுவீங்களா, தனியா குறிப்பு எடுப்பீங்க?
ஆமாம், அதெல்லாம் அடிக்கோடு விடுவேன், குறிப்பெடுப்பேன். அதாவது வந்து நம்ம குறிப்பெடுக்கிறது மட்டும் முக்கியம் இல்லை. எந்த தலைப்பில் நாம் அந்த குறிப்பை எடுக்கிறோமோ அந்த தலைப்பில் கொண்டு அதை சேர்த்து விட வேண்டும். உதாரணத்துக்கு நான் ஊழலை பற்றி படிக்கிறேன் வைத்துக்கொள்ளுங்கள். ஏற்கனவே ஊழலை பற்றி ஃபைல் என்கிட்ட இருக்கு. இந்த குறிப்பு அந்த ஃபைலுக்கு போயிடணும்.
சரி சரி.
அப்பந்தான் நீங்கள் ஊழலை பற்றி பேசும்போது அந்த இது வந்து நோக்க முடியாது.
அதை எல்லாத்தையும் தொகுத்து பேச முடியும்.
நீங்கள் வாசிட்டு வாசிட்டு அங்கே அங்கே போட்டு போயிட்டீங்கன்னா அது படித்ததில் எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது.
சரி,
அதனால் எடுத்த தலைப்பு போய் சேர வேண்டிய ஃபைலுக்கு, கோப்புக்கு போய் சேர்ந்துடணும்.
போயிடும்.
அது சேர்ந்தாதான் அந்த படித்ததில் ஒரு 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 பிரயோஜனம் வந்து.
கரெக்ட்.
ஆமாம்,
இப்போ அது மாரி பார்த்தா நிறைய தலைப்புகள்ல உங்கள்ட்ட ஃபைல் இருக்கணுமே.
ஆமாம், இது அப்படி தான் சேர்த்து வச்சுருக்கேன், நான் சேர்த்து வச்சுருக்கேன்.